வணக்கம். கல்வி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை நேரடியாக பார்க்க முடியலையா? கவலை வேண்டாங்க. வாங்க, இந்த வீடியோ பதிவு மூலம் கல்வி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை வெப்சைட்டில் எப்படி பார்க்கலாங்கிறத பார்க்கலாம். மாணவர்கள் மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களும் தங்களுடைய பாடத்தில் பாடவாரியாக பதிவேற்றப்பட்ட செய்யப்பட்ட வீடியோவை வந்து இந்த வெப்சைட் மூலயமா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கல்வி தொலைக்காட்சியில் எடுத்த வீடியோவும் கூட இந்த வெப்சைட் மூலம் எளிமையாக பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ப்ரௌசரில் கல்வி தொலைக்காட்சி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். கல்வி தொலைக்காட்சி சர்ச் கொடுங்க. டபிள்யூ டபிள்யூ கல்வி தொலைக்காட்சி டாட் காம் கல்வி தொலைக்காட்சி முகப்பு, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கான கல்வி தொலைக்காட்சி வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. கல்வி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை நீ நேரலையில் பார்க்க தவறிவிட்டீர்களா? கவலை வேண்டாம். உங்கள் பாடங்களை காணொலி இந்த தளத்தில் நீங்கள் எப்போதும் வேணாலும் பார்த்து கொள்ளலாம். இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து பார்த்தோன்னா எப்போ வேணாலும் நீங்கள் வந்து உங்களால் பார்க்க முடியாத போது நீங்கள் பார்த்துக்கலாம். ரைட் சைடில் பாருங்கள், இன்றைய ஒளிபரப்பு அட்டவணை. டெய்லி வந்து பார்த்தோன்னா என்னென்ன ப்ரோக்ராம் வந்து நம்மளுக்கு ஒளிபரப்பப்படுகிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரைட் சைடில் இந்த வெப்சைட்டில் அட்டவணை வந்து வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் அதை மூலியம் கூட வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா காலையில் ஆறு மணிலேருந்து உங்களுக்கு ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. ஆறு, ஏழு, எட்டு அப்படியே பாட வாரியாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஷெட்யூல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டைமிங்கில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்னென்ன பாடங்கள் வந்து படிக்க எந்த கிளாஸோ ஸோ அந்த பாடத்தை வந்து நம்ம அந்த டைமிங் வந்து நோட் பண்ணிவிட்டு அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து கல்வி தொலைக்காட்சி நீங்கள் டிவிலையும் பார்த்துக்கலாம், அல்லது இந்த வெப்சைட் மூலிமா வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த டைம் ஷெட்யூலில் நீங்கள் ஷேர் பண்ணவங்க கூட வந்து பார்த்தோன்னா ஷேருங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப் மூலிமா வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஷேர் பண்ணிக்க முடியும். நீங்கள் மேலே வந்து பார்த்தோன்னா இணைய வழி கல்வி, அதாவது இணைய வழியில் வந்து பார்த்தோன்னா நம்ம எப்படி வந்து கல்வி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட நிகழ்ச்சிகளை எப்படி பார்க்கலாங்கிறது வந்து பார்க்கலாம். இது இணைய வழி கல்வி கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு யூசர் நேமு பாஸ்வேர்டு வந்து கேட்கு. நீங்கள் ஏற்கனவே வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கொடுத்து சப்மிட் பண்ணி நீங்கள் அதுக்குள்ளே போய் வீடியோ பார்க்க முடியும். நியூ யூஸராக இருந்ததுன்னா நியூ யூஸரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இங்கே யூசர் டைப் அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்ததுன்னா ஸ்டூடெண்ட்னு செலக்ட் பண்ணுங்கள். டீச்சராக இருந்தால் அகடமிஷியன் அல்லது அதர்ஸ். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட் அண்ட் டீச்சர்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்னா அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்டர் your name, சரிங்களா, உங்களோட பேர், இமெயில் ஐடி, கரண்ட்டில் இருக்கிற இமெயில் ஐடி கொடுத்துருங்க. ஏன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து அதுக்கு தான் சென்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து மொபைல் நம்பர், கையில் இருக்கிற மொபைல் நம்பர் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அதுக்கு அடுத்த காலம் வந்து ஒரு பாக்ஸ் வந்து என்டர் your OTP அப்படின்னு சொல்லி காட்டு. ஸோ அதில் வந்து ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு மறுபடியும் சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வரும்.
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட்டு வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அதில் போய் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் மேக்ஸிமம் உங்களுடைய யூசர் நேம் என்னவாக இருக்குன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடி தான் உங்களுடைய யூசர் நேம் இருக்குது. பாஸ்வேர்டு வந்து கல்வி வெப்சைட்டில் வந்து பார்த்தோன்னா அவங்களே தனியாக ஒரு பாஸ்வேர்டு கொடுக்குறாங்க. அந்த ரெண்டையும் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் அங்கிற இடத்துல கிளிக் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு புது யூசர் நேம் வந்து வந்திருக்கு. அந்த யூசர் நேம் எடுத்து இங்கே டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தோன்னா பாஸ்வேர்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஃப்ரண்ட் பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து எந்த சப்ஜெக்ட் பார்க்க வரீங்களோ அதனுடைய கீவேர்ட்ஸ் இருந்துன்னா அதை வச்சு சர்ச் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா டைரெக்டாக நீங்கள் அந்த கிளாஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நம்மளுக்கு கிளாஸ் காட்டுது. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு டென்த்து கிளாஸு செலக்ட் பண்ணுறேன். மீடியம் நீங்கள் எந்த மீடியம் விரும்புகிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. தமிழ் ஆர் இங்கிலீஷ் மீடியம். நான் தமிழ் சப்ஜெக்ட்டு அதே மாதிரி தான் அஞ்சு சப்ஜெக்டில் நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ், தமிழ் மீடியத்துக்கு தமிழுக்கு தமிழ் மீடியம் தான். சர்ச்சுன்னு கொடுத்தீங்கன்னா பாருங்கள், அதுக்கான வீடியோஸ் பூரா வந்துருச்சு. நீங்கள் சர்ச் ரிசல்ட்டு வந்து பார்த்தோன்னா முப்பத்தி நாலு வீடியோஸ் ஃபவுண்டு. இதனால் வரைக்கும் முப்பத்தி நாலு வீடியோஸ் வந்து அதில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் அந்த வீடியோஸ் பூரா நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணி நீங்கள் டைரெக்டாக பார்த்து அது மூலிமா நீங்கள் நோட்ஸ் எடுத்து மாணவர்கள் வந்து வீட்டில் இருந்தே படிச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி தான் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், அந்த வீடியோ கீழேயே வந்து பார்த்தோன்னா எத்தனாவது வகுப்பு பாருங்கள், மொழி ஒன்று, கவிதை பேழை, அன்னை மொழியே பாகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அதனுடைய டாப்பிக்கோட டைட்டில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை வந்து அப்போ அதே மாதிரி தான் சோசியல் மீடியாவிலையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை அந்த வீடியோ வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸோ அந்த வீடியோ பற்றி நீங்கள் ஏதாவது கமெண்ட்டும் கூட நீங்கள் பண்ணி சப்மிட் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து எல்லா வீடியோவும் வந்து நீங்கள் ஒரே முட்டாக பார்க்க முடியும். கல்வி தொலைக்காட்சி மூலிமா வந்து ஒளிபரப்போட எல்லா நிகழ்ச்சிகளும் வந்து பார்த்தோன்னா இதில் பதிவேற்றம் பண்ணதுனால நீங்கள் எல்லா வீடியோவும் நீங்கள் ஒட்டுக்காமல் பார்க்க முடியும். அதன் மூலிமா வந்து மாணவர்கள் வீட்டிலேருந்து படிச்சுக்கலாம். ஒரு வீடியோ ப்ளே பண்ணோம்னா பாருங்கள், ப்ளே டைரெக்டாக நீங்கள் ப்ளேங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் உங்கள் வீடியோ வந்து ப்ளே ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். நீங்கள் அது மூலிமா வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் கிளியர் அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் அடுத்த வேறு எந்த கிளாஸ் வேணாலும் நீங்கள் அதே மாதிரி தான் கிளாஸு செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான மீடியம் அதுக்கான சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா இப்போ பாருங்கள், டென்த்து தமிழ் மீடியத்தில் சோசியல் சயின்ஸ் வந்து பார்த்தோன்னா இது வந்து சோசியல் சயின்ஸ் சப்ஜெக்ட். அதே மாதிரி தான் வந்து வளங்கள் மற்றும் தொழிலங்கள் பகுதி த்ரீ கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு சேனலாக வந்து ஒவ்வொரு கிளாஸாக நீங்கள் எந்த கிளாஸ் வேணுமோ அதை வந்து நீங்கள் கிளியர் கொடுத்து சர்ச் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். நீங்கள் லாக் அவுட் பண்ணுன்னா வெளியே வரணும்னா நீங்கள் லாக் அவுட் பண்ணிக்கலாம். இது போன்ற வீடியோ பார்க்கணுன்னா நம்ம டீச்சர்ஸ் ஹைடெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி.